என்னுடைய பேச்சை ஒரு குறுகிய வட்டத்துக்குள் முடித்துக்கொள்ள விரும்புகிறேன். அதாவது என்ன சொல்லப்போனால், எழுதியவைகளை விட எழுதப்படாமல் தவிர்ப்பவைகளை பற்றியே அதிகம் கவலை கொள்கிறேன். பேசியவைகளை விட பேசத் தவிர்க்கும் விஷயங்களை பற்றியே பெரிதும் கவலை கொள்கிறேன். இசைத்த பாடல்களை விட தவறவிடும் இசை கோர்வைகளை அதிகம் கேட்க விளைகிறேன். வரலாறு கொண்டாடும் தலைவர்களை விட கண்டுகொள்ளாமல் கடந்து செல்லும் தலைவர்களை பெரிதும் மதிக்கத்தக்கவர்களாக தோன்றுகிறார்கள். ஏன் தவிர்க்கப்படுகிறது என்பதை என் கேள்வி. ஏன் கண்டுகொள்ளப்படாமல் விடப்படுகிறார்கள் என்பதுதான். விரும்புகின்றவையே கொடுத்து கொடுத்து செல்லத்தால் சீரழித்தது ஏன்? தடவி கொடுத்து தடவி கொடுத்து வாலாட்டம் மட்டும் பழக்குவது ஏன்? கடிக்க வேண்டாம், குறைந்தபட்சம் குறைக்கவாவது பழகிக் கொள்ளலாமே. திருடர்கள் அதனால் தான் தினவெடுத்து திரிகிறார்கள். கசப்பான பொய்களுக்கு தேன் தடவி தினமும் தின்ன கொடுத்து பழக்கியதால் சுவை மரத்த நாவுகளுக்கு இனிப்பான உண்மைகள் கசக்கின்றன. இனியேனும் பேசா பொருளை பேசுவோம். புறக்கணிப்பின் வழி. உள்ளபடியே எங்கள் பேராசிரியர் சலபதி அவர்களுக்கு 14 வயசிலே அவருக்கு வஉசி கிறுக்கு பிடித்து விட்டது, பெரியவருடைய கிறுக்கு. நான் பேராசிரியர் வேலை பார்த்த அதே நூலகத்தில் வேலை பார்க்கிறேன். அவர் எழுதிய வஉசியும் பாரி என் கண்ணில் பட்டுக்கொண்டே இருக்கும். ஆனால் அப்போ அந்த மண்டைக்கு ஒன்றுமே ஏறலை. நான் வாட்டிக்கு என் பொழப்பை மட்டும்தான் பார்த்து போயிட்டு வந்துட்டு இருந்தேன். எனக்கு 45 வயசுல தான் அந்த கிறுக்கு ஏறுது. ஆனால் அந்த சாதாரண கிறுக்கு இல்லை, அது ஏறினா அவர் உணர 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 அது அவர் பண்ணுற படுத்துகிற பாடு இருக்குல்ல, அதை அவர்கிட்ட ட்ராவல் பண்ணணும். 17 வயசுல சைக்கிளை எடுத்துட்டு தூத்துக்குடியில் ஒரு பாருங்க, யோசிச்சு பாருங்க, ஆப்ரேட்டர் ட்ரெஸ்ஸை போட்டுட்டு ஒரு போலீஸை கூப்பிட்டு வாடகைக்கு சைக்கிள் எடுத்துட்டு அவருக்கு கந்தசாமி ரெட்டியார் வீட்டை தேடி சைக்கிளை போயிருக்கிறார். எந்த வயசுல பாருங்க. அப்போ எனக்கு இந்த 14 வயசுல நான் வந்து சினிமா படத்தில் தான் நாயகன் நினச்சிட்டு இருக்கேன். அவர் 14 வயசுல சைக்கிள் எடுத்து தூத்துக்குடி நகரில் போய் ஒரு சைக்கிள் எடுத்து போய் அப்போ ட்ராவல் பண்ணுறாங்கன்னா எவ்வளோ கொடுத்து வைத்தவர். தன் அவருடைய பயணத்தை அவர் சொல்வார், 14 வயசுல நாயகனாக வரித்து கொண்டவர் பெரியவர். இந்த ஏன் வஉசி ஆய்வட்டம் ஆரம்பிச்சதுன்னு ஒரு சின்ன விஷயம் சொன்னா தான் எனக்கு புரியும். ஒரு தடவை மக்கள் அரங்கம் சொல்லி G18 news 18 டிவியில் ஒரு 18 தமிழுக்கு நீர் வார்த்தவர்னு சொல்லிட்டு 18 பேர்த்த பற்றி 18 ஆட்கள் பேசுனாங்க. ஜீவா, காமராஜர், அண்ணா, பெரியார், பாரதிதாசன், பாரதியார், திருவள்ளுவர் அப்படின்ட்டு. எனக்கு தொடர்ந்து அவர் புறக்கணிக்கப்படுறவர் தான். அந்த மீடியாவில் கூட ஒரு வஉசிக்கு ஒரு ஆள் பேசுறதுக்கு இல்லையா?
எல்லா இடத்துலையும் இப்போ மேக்கர்ஸ் ஆஃப் மாடர்ன் இந்தியான்னு சொல்லி சொன்னார். மேக்கர்ஸ் ஆஃப் மாடர்ன் இந்தியாலாம் கிட்டத்தட்ட ஒரு 15-16 தலைவர்களை பற்றி வரும் இந்திய அளவில். அதில் கூட வஉசின்னு ஒரு ஆளுமை இல்லையா? ஒவ்வொரு விஷயத்திலும் நம்ம 1972 ப. மாணிக்கவேலு எழுதி இந்திய தேசிய இயக்க வரலாறு 570 பக்கம், ஒரு வரி வஉசியை பற்றி கிடையாது. காந்தி தொகுத்த 100 தொகுதிகள், அதுல கூட ஒரு வரி கிடையாது. அதுக்கடுத்து மா வெங்கடேசன் சொல்லிட்டு ராஜபுரத்தை சேர்ந்தவர் எழுதியிருக்கிறார். இன்னைக்கு சிவில் சர்வீஸ் படிக்கிறப்ப அது பாடப்புத்தகமாக வச்சிருக்காங்க, ஒரு வரி கிடையாது. எவ்வளவு எவ்வளவு கலப்பிய ஒரு வரியே இல்லாமல் ஆக்கிருக்காங்கன்னா, கடந்துட்டு போறாங்கன்னா, அதுக்குள்ள தளபதி சார் டிராவல் பண்ணி நான் திருநெல்வேலி கழகம் அப்படிங்கிறத வந்து திருநெல்வேலி ஆப்ரைசிங், திருநெல்வேலி எழுச்சிங்கிற காயின் பண்றாரு அந்த வேடை தளபதி சார் தான் பண்ணார். திலகர் நமக்கு பொதுவாக திலகர் நினைச்சாலே ஒரு மாதிரி RSS மனப்பான்மை இந்த மாதிரி வரும். ஆனால் திலகரோட எப்படி பெரியவரோட கனெக்ஷன் இருந்தது, எந்த இடத்துல எப்படி முரண்பாடு அப்படிங்கிறத வந்து மிக அழகாக சொல்லியிருப்பார். அவரோடு சேர்ந்த இருந்த ஆட்கள் ஃபுல்லா ஒரு கட்டத்தில் வந்து நெருக்கடி வரும்போது ஒன்று காந்தியத்தை நோக்கி போகிறாங்க, இல்லை இந்து மகாசபா நோக்கி போகிறாங்க. வஉசி மட்டும் எங்கே போகிறதுன்னு தெரியல. ரெண்டு பக்கமும் அவர் போகலை. அவர் வழி தனி வழி, கொள்கை எங்கேயுமே சமரசத்துக்கு இடமில்லாத கொடுத்தவர். அதனால தான் அவருடைய நிலைமை வந்து எல்லாரும் கைவிட்டார், ஏந்திலையும் துன்புற்றால் வல்லாரும் வல்லுநரும் இவன் பேச்சு இனி எடுபடாது என்று என்னை எண்ணி இகழ்ந்தார். மெய்த்தவன் பூமிநாதன் தடுத்து சத்தியத்தின் பாதை கடந்து போனார். இன்னைக்கு சொல்லுவான் வஉசி இப்படி பேசுறான் அப்படி பேசுறான். மறுநாள் வஉசியோட வஉசி இவ்வளோதான் சொல்லி கேள்வி பண்ணுவான். ஏய் இதெல்லாம் இல்லைடா, என் பாதை சத்தியத்தின் பாதை, அதை நோக்கி நான் போயிட்டு இருப்பேன். நீங்க பொது புத்தியில எதுவுமே உங்களுக்கு வரமாட்டேங்குது. ஒரு 124 தடை சட்டத்தை பற்றி ஒருத்தர் எழுதும்போது எல்லாம் எங்கேயோ உள்ள ஆளெல்லாம் எழுதுறாரு. அது முதல் முதல் பாதிக்கப்பட்ட வஉசிங்கிற ஒரு ஆளுமே அவருக்கு தெரியல, இங்க உள்ள ஆளுக்கு. அப்ப இதுதான் வஉசி ஆய்வட்டம் தோன்றதுக்கான ஒரு காரணம். அதன் காரணமாக பர்டிகுலரா சலபதி சாரோட புக்கு, இந்த புக்கு என்ன இம்பாக்ட் ஏற்படுத்திங்கன்னா எங்களுக்கு கண்ணுக்கு முன்னால் எங்களுக்கு தெரிஞ்சது. அவர் மேரிடைம் யூனிவர்சிட்டியில் பேசினார் அன்னைக்கு கிட்டத்தட்ட அன்னைக்கு 400 மாணவர்கள், பெரும்பாலான மாணவர்கள் வடநாட்டு மாணவர்கள். அப்புறம் லைவ் ஸ்ட்ரீம்லேயே பண்ணுறாங்க வெவ்வேறு இதில். பட்டு அன்னைக்கு அந்த வைஸ் சான்சலர் அந்த பேச்சு அரங்கம் முடிஞ்ச உடனே 1919 சிந்தியா கப்பல் விட்ட நாளத்தை நாம் இன்னைக்கு வந்து மேரிடைம் டே கொண்டாடிட்டு இருக்கோம், கடல்சார் தினமாக கொண்டாடிட்டு இருக்கோம். ஆனால் 1907 கப்பல் விட்ட நம்ம கப்பல் வந்த நாள் 1908 கப்பல் வந்த நாள் இருக்குல்ல, அதை நம்ம கொண்டாடல. ஏன்னா நம்முடைய இயலாமை, நம்ம அதை எடுத்து கொண்டு போகலை. அந்த விஷயத்தை அன்னைக்கு சார் வந்து அதை அழகாக அதை சொல்லி அவங்க வந்து அதை எடுத்து கொண்டு போகிறாங்களோ இல்லையோ, அதை வந்து அட்ரஸ் பண்ண ஒரு மிக முக்கியமான நாளுக்கு வந்து இந்த புக்கு தான் இந்த இம்பாக்ட் பண்ணுச்சு. இந்த புக்கு வந்த பிறகு வட இந்தியாவில் பல யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மிக முக்கியமான இன்டர்வியூஸ்லாம் வந்திருக்கு. அந்த தொடர்ந்து தளபதி சார் பார்த்தீங்கன்னா ஒரு புக்கை எழுதிட்டா வேலை முடிஞ்சிட்டு போயிட்டே இருக்கிற ஒரு ஆள். ஆனால் பர்டிகுலராக இந்த புத்தகத்துக்கு எங்கே கூப்பிட்டாலும் அழைத்தாலும் போகிறார். காரணம் என்ன? பெரியவர் மீது கொண்ட மரியாதை, அவருடைய உள்ள நட்பு. இப்போ நீங்கள் பேசும்போது கணக்குறிஞ்சா பேசும்போது அவர் கண் கலங்கிருச்சு பார்த்தீங்களா யாராவது? அவருக்குள்ளே ட்ராவல் பண்ணவங்க தான் அந்த வழி தெரியும். இத்துடன் முடிச்சுக்கொள்ளே. நன்றி, வணக்கம்.